சக்தி வாய்ந்த ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் ரொம்பவும் விசேஷம் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண் தெய்வ வழிபாடு செய்தால் இந்த மாதத்துல நல்ல பலன்கள் அனைவருக்குமே கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமான நம்ம வழிபாடு செய்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் தான். இந்த ஆறு கார்த்திகை பெண்களை நினைத்துத்தான் நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அபிஷேகம் எல்லாமே செய்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டு வைத்து அதுல நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. ஆறு நட்சத்திர கோலம் போட்டு அதுல ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்தா மாதிரி அகல் விளக்குகளை வைத்து நெய் தீபமோ நல்ல நெய்யோ ஊற்றி நீங்க பஞ்சுத்திரி போட்டு வழிபாடு பண்ணணும். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து முருகப்பெருமானுக்கு வாசனையான மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அரளி பூல அர்ச்சனை செய்யலாம். செவ்வரளி, செம்பருத்தி இந்த மாதிரி சிவப்பு நிற மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பால், தேன், தென மாவு வைக்கலாம். பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம் இதில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்ததை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானின் அருளும் கார்த்திகை பெண்களின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.